ஒரு அடர்ந்த காட்டின் நடுவே பழமையான ஆலமரத்தின் கீழ் வாழ்ந்தாள் நாகினி மாயா. அவள் பாம்பாக இருந்தாலும் மனித மனம் போல அன்பும் கருணையும் நிறைந்தவள். ஒரு நாள் காயமடைந்த ஒரு சிறுவன் அந்த மரத்தடியில் விழுந்தான். அவனை பார்த்த மாயா தன் விஷத்தின் சக்தியை மருந்தாக மாற்றி அவனுக்கு உயிர் கொடுத்தாள். சிறுவன் கண் திறந்து பார்த்ததும் முன் நின்ற நாகினியைக் கண்டு பயந்து ஓடிவிட்டான். அந்த நிமிடம் மாயாவின் மனம் உடைந்தது. உயிர் காப்பாற்றினேன், ஆனால் பயமாக மட்டுமே பார்க்கிறார்களே என்று கண்ணீருடன் தனியே நிற்கத் தொடங்கினாள். வருடங்கள் கடந்தன. அதே சிறுவன் ஒரு மருத்துவராகி மீண்டும் காட்டிற்கு வந்தான். உண்மையை அறிந்ததும் அவன் மாயாவிடம் மன்னிப்பு கேட்டான். அப்போது நாகினி மெதுவாக சொன்னாள், அன்பு உருவத்தில் இல்லை, உள்ளத்தில்தான். அன்றிலிருந்து மனிதனும் நாகினியும் நண்பர்களானார்கள். பயமல்ல, அன்பே உலகின் மிகப்பெரிய சக்தி என்பதை காடு சாட்சி சொன்னது.